2020ல வந்த கேள்வி என்ன தந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடியின் ஆரை 8 சென்டிமீட்டர் ஆகவும் உயரம் 10 சென்டிமீட்டர் ஆகவும் உள்ள ஒரு செவ்வட்ட திண்ம உலோக உருளை குற்றியை உருக்கி சமனான 12 சிறிய திண்ம செவ்வட்ட கூம்புகள் செய்யப்படுகின்றன. ஓகே, திணிய செவ்வட்ட கூம்புகள் செய்யப்படுகின்றன. என்ன நடக்குதுன்னா, பெரிய இங்க நடக்கிற விடயத்தை புரிந்து கொள்ளணும். இப்படி பெரிய உருளை வடிவம் ஒன்று இருக்கு. இந்த உருளைய பெரிய உருளை, சரியா, அது வந்து உலோகத்தினால ஒரு உருளை அப்படின்னா இரும்பினால் ஆனதுன்னு வைங்க. இதை உருக்கி சின்ன சின்ன இந்த மாதிரி கூம்பு வடிவங்கள், கார்ன் ஷேப் மாதிரி இந்த மாதிரி 12 செய்ய போறாங்க. சரியா, சின்ன சின்ன வடிவமா இந்த மாதிரி மொத்தமா 12 செய்ய போறாங்க. 12 செய்ததுக்கு பிறகு அது ஒவ்வொன்றினுடையதுமே உயரம் வந்து 6 சென்டிமீட்டர். இதனுடைய உயரம் சொல்லியிருக்கிறாங்க 6 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி. சரியா, 6 சென்டிமீட்டர் தந்திருக்கிறாங்க. இவ்வாறு செய்கையில் 125.6 சென்டிமீட்டர் கனவளவு உலோகம் வீணாகின்றது. அதாவது மொத்தத்தையும் உருக்கி செய்யும் போது 12 கூம்புகள் செய்துட்டோம். சரியா, அதற்கு பிறகு மேலதிகமா கொஞ்சம் இருக்கும் தானே, மேலதிகமா கொஞ்சம் உலோகம் இருக்கும். அதை வைத்து கூம்பு செய்யற அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு மிகுதியா இருக்கும். அந்த மிகுதியா இருக்க உலோகம் எவ்வளவு அப்படின்னு தந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 125.6 சென்டிமீட்டர் கணம். சென்டிமீட்டர் கணம் அப்படின்னா இந்த உருளையை உருக்கி அதுல திரவம் மாதிரி வரும் தானே, இரும்பு வந்து உலோக திரவம் மாதிரி வரும். அதை வந்து கூம்பு வடிவத்தில் உள்ள ஷேப்புகள்ல ஊத்தி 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 உருக்கி ஊத்தி அது வந்து கொஞ்சம் விட்டோம்னா அது வந்து இறுகி உலோக கூம்புகளாக மாறிடுது. அது எல்லாமே 12 அந்த மாதிரி கூம்புகள் செய்தது போக 125.6 சென்டிமீட்டர் கனவுள்ள திரவம் வந்து மேலதிகமாக இருக்கு. சரியா, உலோக திரவம் வந்து வீணாகின்றது. பையன் பெருமானம் இவ்வளவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உலோக உருளை குற்றியின் கனவளவு. ஓகே, உலோக உருளை குற்றியின் கனவளவு நான் உங்களுக்கு இங்கே தந்திருந்தேன். உருளையின் கனவளவுக்குரிய சமன்பாடு. சரியா, உருளையின் கனவளவுக்குரிய சமன்பாடு பை ஆர் வர்க்கம் ஹெச். அதுதான் நமக்கு முதற் பார்ட்க்கு தேவை. பை ஆர் வர்க்கம் ஹெச். சரியா, ஃபையினுடைய பெருமானம் வந்து 3.14 அப்படின்னு பிரதியிடணும். 3.14 தர ஆர் வர்க்கம். சரியா, ஆரையினுடைய வர்க்கம், ஆரை வந்து 8 சென்டிமீட்டர், ஆகவே 8னுடைய வர்க்கம் தர ஹெச் வந்து உயரம் 10 சென்டிமீட்டர். சரியா, 10 சென்டிமீட்டர். இதனை சுருக்கும் போது நமக்கு என்ன விடை அப்படின்றதான் முதலாவது பாட்டுல கேட்டிருக்காங்க. சுருக்கி எடுப்போம். 3.14 8இன் வர்க்கம்னா என்ன நடக்குது? 8 தர 8, 8 8 64 தர 10. இந்த அனைத்து பெருமானங்களையும் நம்ம பெருக்கணும். 3.14 தர 64 தர 10.
சுருக்கும் போது உங்களுக்குரிய சரியான விடை, சரியா? சரியான விடை எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா 2009.6. சரியா விடை எழுதணும், தசமதானம் எல்லாமே கரெக்டா இருக்கணும். 2009.6 சென்டிமீட்டரினுடைய கணம், கன சென்டிமீட்டர். 2009.6.6, சாரி 2009.6 சென்டிமீட்டர் கணம். அவ்வளவுதான் முதல் பாட்குரிய விடை. உருளை உலோக குச்சியின் கனவளவை கணிக்க சொல்லியிருக்கிறாங்க. சமன்பாட்டுல பைக்குரிய பெருமானம், ஆரையினுடைய வர்க்கம், உயரம் எல்லாத்தையும் பிரதிட்டு சுருக்கி விடையை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இரண்டாவது பகுதிக்குரிய விடை என்ன மாதிரி எழுதணுன்றதை பார்ப்போம். சரி, அதுல என்ன சொல்லியிருக்காங்க? செய்யப்படும் கூம்பொன்றின் கனவளவை கண்ட கூம்பின் அடியின் அரை ஆறானது இவ்வளவு அப்படின்றத தர சொல்லியிருக்காங்க. இதுல மேத்ஸை விட வந்து நீங்க வந்து லாஜிக்கலா திங்க் பண்ணணும். உங்களுக்கு சமன்பாடுகள் தெரியும். ஓகேயா? இந்த அளவுக்கு, ஓகே, இந்த அளவுக்கு இந்த உருளையை வைத்து இந்த அளவுக்கு கூம்புகள் உருவாக்குனதுக்கு மேலதிகமாகவும் நமக்கு அந்த அளவுக்கு உலோகம் இருக்கு அப்படின்னா அது என்ன மாதிரி கண்டுபிடிக்கலாம், அதுதான் நமக்குரிய விடை. பார்ப்போம். சரி, இப்ப உருளையினுடைய கனவளவை கண்டுபிடித்துட்டோம். நம்ம அதை வந்து பயன்படுத்திக் கொள்வோம். உருளையின் கனவளவு எவ்வளவு கண்டுபிடித்தோம்? 2009.6. ஓகே, இப்ப என்ன செய்ய போறோம்னா இந்த உருளையின் கனவளவு நான் படங்கள்லயே குறித்து காட்டுறேன். உருளையின் கனவளவு வந்து எதற்கு சமனா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 12 கூம்புகளின் கனவளவுக்கும், சரியா? 12 கூம்பு வடிவங்கள், கோன் வடிவங்கள், சரியா? 12 கூம்புகளின் கனவளவிற்கும் மேலதிகமா இருக்கிறதுக்கும் சமனா இருக்கும். மேலதிக எவ்வளவு கனவளவு இருக்கு? 125.6 சென்டிமீட்டரினுடைய கணம். இதற்கு தான் சமனா இருக்கும். சரியா? திரும்ப சொல்றேன் பாருங்க. இந்த உருளையின் கனவளவு 12 கூம்புகளின் கனவளவிற்கும் பிளஸ் 125.6. 12 கூம்புகள் உருவானதுக்கு பிறகு மேலதிகமா இவ்வளவு இருக்குதானே, மேலதிகமாக இவ்வளவு உலோகம் இருக்கு. ஆகவே இது ரெண்டுமே சேர்றது தான் மொத்த உருளையின் கனவளவாக இருக்கும். இதை சுருக்குறதன் மூலமா நமக்குரிய விடையை எடுத்துக்கொள்ளலாம். உருளையின் கனவளவு கண்டுபிடிச்சிட்டோம், 2009.6 சென்டிமீட்டர் கணம். 12 கூம்புகளின் கனவளவு, ஒரு கூம்பின் கனவளவு வந்து 1/3 5R வர்க்கம் H. 1/3, சரியா? இந்த மாதிரி 12 கூம்புகள் தேவைதானே. 12 தர 1/3 5 வந்து 3.14, 3.14 தர R வர்க்கம் 5. இல்லை, நான் இந்த இடத்துல 5R வர்க்கம்னு எழுதிட்டு அடுத்தபடியா பிரதிட்டு காட்டுறேன். ஓகே, 5R வர்க்கம் H. Okay, 5R வர்க்கம் H. பாருங்க, 5R வர்க்கம் H plus 125.6. என்ன செய்தோம்? உருளையின் கனவளவு 2009.6 சமன் 12 கூம்புகளின் கனவளவு, அதாவது 12 தர 1/3 பையார் வர்க்கம் h plus 125.6 centimetre கணம். முதல்ல நம்ம என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த 125 சென்டிமீட்டர் கணம் இந்த பக்கமா கூட்டப்பட்டிருக்கு, அதை கொண்டு போய் அந்த பக்கமாக கழிக்கணும், எதிர்பக்கமாக கழிக்கணும். 2009.6ல இருந்து 125.6 கழிக்கிறது தான் 12 தர 1/3 பையார் வர்க்கம். சரியா? 12ஐயும் 3ஐயும் சுருக்கலாம். 12ஐயும் 3ஐயும் சுருக்குனீங்கன்னா 4 3 12, 1 3 3. ஆகவே 4 5 வந்து 22 கீழ் 7ன்னு இந்த இடத்துல போடக்கூடாது. 5னுடைய பெருமானம் எவ்வளவு தந்திருக்காங்க? 3.14. 3.14 தர ஆர் வர்க்கம். ஆர் வர்க்கம் தான் இவ்வளவுன்னு நம்ம காட்ட போறோம். சரியா? இந்த குறிப்பிட்ட பெருமானம் ஆர் வர்க்கம் தர ஹெச். ஹெச் அப்படின்றது அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி கூம்புகளினுடைய கனவளவு, சாரி உயரம். சரியா? உயரம் தான் ஹெச் அப்படின்ற எழுத்தால குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுக்கு பதிலா 6. சரியா? உருளையின் கனவளவுல இருந்து உருவாக்கப்படுற கூம்புகள் ஒவ்வொன்றினதையும் உயரம் வந்து 6 சென்டிமீட்டர். இதை வந்து நீங்க டிரெக்டா இப்ப இதை கேள்வியை பார்த்து செய்யறதை விட இந்த மாதிரி ஒரு சின்ன டயக்ராம் மாதிரி போட்டுட்டீங்கன்னா இலகுவா இருக்கும். சரியா? இந்த மாதிரி முதல்ல இந்த அளவுக்கு ஒண்ணு இருக்கு, இதை வைத்து 12 உருவாக்குறோம். ஒவ்வொன்றுமே 6 சென்டிமீட்டர் உள்ளது. இது உருவாக்குறது போக மேலதிகமா இந்த அளவு திரவியம் மீதமா இருக்கு. இந்த மாதிரி கண்டுபிடித்தோம்னா இலகுவா இருக்கும். சரியா? ஒரு படத்துல நமக்குரிய ஆன்சரை ரெப்ரசன்ட் பண்ணி காட்டினோம்னா அது வந்து மேலுமே இலகுவானதாக இருக்கும். சரியா? மேலுமே இலகுவானதாக இருக்கும். இதற்கு அடுத்து தொடர்ச்சியா எழுதி காட்டுறேன் பாருங்க. ஓகே, இந்த அளவுக்கு பெருமானம் கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? இதற்கு அடுத்தபடியா என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2009.6ல இருந்து 125.6 கழிக்கணும். கழிக்கும் போது 1000 இந்த இடத்துல எழுதுறேன் 884, 1884 சமன் 4 தர 3.4 தர, ஓகே, 4 தர 3.4 தர 6 வர்க்கம் தர 6. அப்ப 4ஆல 3.14 பெருக்கணும், தர 6ஐயும் பெருக்கணும். பெருக்குனீங்கன்னா 75.36 ஆர் வர்க்கம், 75.36 ஆர் வர்க்கம். சரியா? இலகுவான விடயம் தான், இதை கவனமா விளங்கிக்கணும். சரியா? 75.36 ஜஸ்ட் அந்த சமன்பாடை எழுதி பெருமானங்களை பிரதிட்டு சுருக்கிட்டு வரோம். இவ்வளவுக்கு வரைக்கும் தான் கனவளவு. அது கீழே உள்ளது எல்லாமே கால்குலேஷன்ல தான் வருது. ஃபர்ஸ்ட் இந்த 125.6 கழித்தும் அதற்கு அடுத்தது 1884ன்னு வரும். 4ஆல 3.4ஐயும் 6ஐயும் பெருக்குனீங்கன்னா 75.36 தர ஆர் வர்க்கம்னு வரும். சரியா? ஆர் வர்க்கம். கடைசியா நமக்கு என்னத்தை கண்டுபிடிக்கணும்? ஆர் வர்க்கத்தை தான் கண்டுபிடிக்கணும். ஆகவே 1884ஐ 75.36ஆல சுருக்குறோம். 36ஆல சுருக்கும் போது இந்த மாதிரி ஒரு விடை நமக்கு வருதா அப்படின்றத பார்க்கணும். என்ன தந்திருக்காங்க? 157 கீழ் 6.28. சரி, என்ன செய்திருக்கிறாங்கன்னா சுருக்கி இருக்கிறாங்க. ரெண்டையுமே 12ஆல சுருக்கி இருக்கிறாங்க. மேல உள்ள விடையும் கீழே உள்ள விடையும் 12ஆல சுருக்கும் போது உங்களுக்கு 157 கீழ் 6.28 சமன் ஆர் வர்க்கம் இப்படின்னு வரும். ஆர் வர்க்கத்துக்கு இந்த விடை தான் வருது. அதனை மேலும் சுருக்கி இருக்கிறாங்க. என்ன செய்யிருக்காங்க ரெண்டுமே? இப்போ உதாரணத்துக்கு நமக்கு 6 கீழ் 4ன்னு வருதா? ரெண்டையுமே ரெண்டால சுருக்கலாம் தானே. 6 ரெண்டால சுருக்குனீங்கன்னா 3, 4 இரண்டால் சுருக்கும் போது 2. அந்த மாதிரி தான் இங்கே இந்த இரண்டு பெருமானங்களையுமே 12ஆல சுருக்க முடியும். அதனால 12ஆல சுருக்கி 157 கீழ் 6.28 சமன் ஆர் வர்க்கம் அப்படின்னு வந்திருக்கிறாங்க. இதுதான் ஆர் வர்க்கத்துக்குரிய விடையாக இருக்கிறது.